வணக்கம் மக்களே. போட்டிக்கு முன்னாடி வீழ்த்துவோம் அப்படின்னு பேசினவரு இப்போ வீழ்ந்துட்டோம் அப்படின்னு ரொம்பவே நொந்து போய் பேசிருக்காரு. அத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல இந்தியாவுக்கு எதிரான முதல் லீக் ஆட்டத்துல வங்கதேச அணி தோல்வியை தழுவியிருந்தாங்க. இதன் மூலமா அரையிறுதி சுற்றுக்கு போற வாய்ப்பு வங்கதேசத்துக்கு ரொம்பவே கடினமா அமைஞ்சிருக்குது. இந்த போட்டியில வங்கதேச அணி முப்பத்தஞ்சு ரன்களுக்கு அஞ்சு விக்கெட்ஸ் இழந்த நிலையில ஜாக்கர் அலி மற்றும் ஹெரிடாய் இவங்க ரெண்டு பேரும் அபாரமான பார்ட்னர்ஷிப் அமைச்சு வங்கதேச அணியை மீட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலமா இருநூத்தி இருபத்தி எட்டு ரன்கள் அப்படின்ற கௌரவமான இலக்கை வங்கதேச அணி எட்டினாங்க. இருந்தாலுமே பந்து வீச்சுல வங்கதேச அணி சில கேட்ச் வாய்ப்புகள், ரன் அவுட் வாய்ப்புகளை தவற விட்டதுனால தோல்விக்கு அதுவே முக்கியமான காரணமா பார்க்கப்பட்டுச்சு. இது பத்தி வங்கதேச அணியோட கேப்டன் நஜ்மல் SHANTO என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்க பேட்டிங் பண்ணும்போது முதல்ல பவர் பிளேல அதிக விக்கெட்ஸ் இழந்துட்டோம். அதுதான் எங்களோட தோல்விக்கு முக்கியமான காரணமா அமைஞ்சது. ஆரம்ப கட்டத்துல விக்கெட்ஸ் இழந்தா அதுல இருந்து திரும்ப வருது ரொம்பவே கஷ்டம். அங்கேயே நாங்க தோத்துட்டோம். இருந்தாலுமே ஹெரிடாய் மற்றும் ஜாகர் அலி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அபாரமா பேட்டிங் பண்ணி எங்களை சருவுல இருந்து மீட்டாங்க. நாங்க பந்து வீசும் போது சில தவறு பண்ணிட்டோம், சில கேட்சை மிஸ் பண்ணிட்டோம், ரன் அவுட் வாய்ப்பையும் தவற விட்டோம். இது எல்லாமே நாங்க சரியா செஞ்சிருந்தோம் அப்படின்னா ஒருவேளை போட்டியோட முடிவு எங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி ஆடுகளத்துல சுழல்பந்து வீச்சாளர்கள் அபாரமா செயல்படுவாங்க. அந்த பவுலிங்க்கு எதிராக ஹெரிடாய் மற்றும் ஜாக்கர் அலி இவங்க ரெண்டு பேரும் அபாரமா பேட்டிங் பண்ணியிருந்தாங்க. முகமதுல்லாக்கு காயம் ஏற்பட்டு இருந்துச்சு. அவர் மட்டும் இருந்திருந்தா கூடுதலா ஒரு சுழல்பந்து வீச்சாளர்களை நாங்க பயன்படுத்திருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதோட எங்களோட ஃபாஸ்ட் பவுலர்ஸும் மோசமா செயல்படல, இருந்தாலுமே அவங்க ஆரம்ப கட்டத்துல சில விக்கெட்ஸ் எடுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதோட நாங்க இந்தியாவை குறைச்சு மதிப்பிட்டு பேசினது ரொம்பவே தப்புதான். இந்தியாவை எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படின்ற எண்ணத்துல அப்படி பேசினதா சொல்லி மன்னிப்பும் கேட்டிருக்காரு SHANTO. போட்டிக்கு முன்னாடி பேசின SHANTO என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எங்களோட அணியில பல திறமை வாய்ந்த ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க. இதன் மூலமா எங்க அணியோட பேலன்ஸ் சிறப்பாவே இருக்கு. அதோட அவங்க எல்லாருமே சிறப்பா செயல்படுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். நாங்க உலகத்துல எந்த அணியை வேணாலும் வீழ்த்துவோம் அப்படின்ற மாதிரி கர்வமா சொல்லியிருந்தாரு. இந்த தொடர்ல இருக்கிற எல்லா அணிகளுமே சாம்பியன்ஸ் டிராபி வெல்ல தகுதியுடைய அணிகள் தான் அப்படின்ற மாதிரியும் பேசியிருந்தாரு. நாங்க எதிரணியை பத்தி யோசிக்காம எந்த முடிவையும் எடுக்க முடியாது. எங்களோட வேகப்பந்து வீச்சு சமீப காலமா ரொம்பவே சிறப்பா இருக்கு. நூத்தம்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல பந்து வீசுறாங்க. நைட் நேரத்துல மின் விளக்கோட வெளிச்சத்துல கூட பந்து ஸ்விங் ஆகும். இதன் மூலமா எதிரணியோட பேட்ஸ்மேன்கள் கடும் நெருக்கடிக்கு தள்ளப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதோட கடந்த வருஷம் வங்கதேச மண்ணுல நாங்க இந்தியாவை எதிர்கொண்டு வீழ்த்தி இருக்கோம். இதனால எங்களோட திட்டத்தை நாங்க சரியா செயல்படுத்தினாலே எங்களுக்கு இது ஒரு நல்ல போட்டியா அமையும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு SHANTO. இவர் பேசின பேச்சுல ரசிகர்கள்லாம் கொந்தளிச்சிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கர்வமா பேசியிருப்பாரு. இந்தியாலாம் எங்களுக்கு ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி தான் அவர் பதில் சொல்லியிருந்திருப்பாரு. ஆனா இப்ப அவர் பேசுறதுக்கும் அப்ப அவர் பேசுனதுக்கும் நிறையவே டிஃபரன்ஸ் இருக்கு. மேட்ச்ல தோத்ததுக்கு அப்புறமா ரொம்பவே நொந்து போய் இந்தியாவை பேசினதுக்கு மன்னிப்பும் கேட்டிருக்காரு SHANTO. நன்றி, வணக்கம்.